அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில மார்ச் மாதத்துல என்னென்ன வேளாண் நிகழ்வுகள் இனிமே நடக்க இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கலாங்க. இயற்கை வேளாண் வகுப்புகள். நம்மளுடைய வானகத்துல ஒரு மாத இயற்கை வேளாண்மை களப்பயிற்சி இருக்கு. நாள் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை முப்பது நாட்களுக்கு முப்பது தொழில்நுட்பங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். வெளிப்பண்ணைகளை பார்வையிட அழைத்துச் செல்லப்படும். இடம் வந்து வானகம், கடவூர், சுருமான்பட்டி, கரூர் மாவட்டம். பயிற்சியில் ஐந்து நபர்களுக்கு மட்டுமே வாய்ப்புள்ளது. முன்பதிவு அவசியம். மேலும் தகவலுக்கு நீங்க பின்வரும் எண்ண தொடர்பு கொள்ளுங்க. செஞ்சோலை இயற்கை வேளாண் பயிற்சி பண்ணை நடத்தும் ஒரு மாத இயற்கை வேளாண் வாழ்வியல் பயிற்சி முகாம் ஏப்ரல் ஒன்று முதல். பயிற்சி முற்றிலும் இலவசம். பத்து நபர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. முன்பதிவு அவசியங்க. இடம் செஞ்சோலை இயற்கை வேளாண் பயிற்சி பண்ணை, சூலூர், கோவை. திண்டுக்கல் மாவட்டத்தில் கால்காணி சூழலியல் அறக்கட்டளை மற்றும் விதைத்தீவு இணைந்து நடத்தும் கால்காணி சூழலியல் தற்சார்பு நில வடிவமைப்பின் நேரடி களப்பயிற்சி மற்றும் மரபு விதை பகிர்வு. முப்பத்தி மூன்று நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நாள் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை. இடம் திருமதி பிரியா, விதைத்தீவு, ரெட்டியப்பட்டி பிரிவு, பிலாத்து கிராமம், வடமதுரை, திண்டுக்கல் மாவட்டம். பயிற்சி நன்கொடை ஐநூறு ரூபாய். முன்பதிவு அவசியங்க. மேலும் விவரங்களுக்கு நீங்க பின்வரும் எண்ண தொடர்பு கொள்ளுங்க. ஈசன் இயற்கை பண்ணை நடத்தும் ஆண்டு முழுவதும் நலமும் வளமும் தரும் கீரை சாகுபடி நுட்பங்கள் நேரடி களப்பயிற்சி. பயிற்றுனர் திரு தங்கவேல் ஐயா அவர்கள். முப்பது நபர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. நாள் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் ஈசன் இயற்கை பண்ணை, Irugur bypass, blue dot courier எதிரில், கோவை. முன்பதிவு அவசியங்க. இந்த எண்ணை நீங்க தொடர்பு கொள்ளுங்க. சேலம் மாவட்ட இயற்கை உழவர்கள் நடத்தும் சேலம் மரபுச்சந்தை ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும். நேரம் காலை எட்டு மணி முதல் மாலை இரண்டு மணி வரை. இடம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, அண்ணா சாலை, ஸ்வர்ணபுரி. கோவை சூலூரில் இயற்கை வழி உழவர்களின் வார சந்தை எல்லா ஞாயிறும் நடைபெறும். மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. கோவை கணபதியில் இயற்கை விளைபொருட்களின் வார சந்தை எல்லா ஞாயிறும் காலை ஒன்பதரை மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் செஞ்சோலை வார சந்தை, கிழக்கு வீதி ஐந்து, இளங்கோ நகர், ஆவாரம்பாளையம். மதுரையில் இயற்கை சந்தை ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை காந்தி மியூசியத்தில் சந்தை தொடர்ந்து நிகழும். மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இடம் Gandhi museum, collector office road, Tamukkam, Madurai.
சிவகாசியில் தேன்கனி வாழ்வியல் மையம் நடத்தும் இயற்கை வழி விளைபொருட்கள் மதிப்பு கூட்டுதல், சந்தைப்படுத்துதல் மற்றும் இயற்கை வாழ்வியல் பயிற்சி நாள் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இடம் கீதா வாழ்வியல் மையம், பாறைப்பட்டி, சிவகாசி, விருதுநகர் மாவட்டம். பயிற்சி பங்களிப்பு ரூபாய் இரண்டாயிரத்தி அறுநூறு. தங்குமிடம் இயற்கை உணவுகள் வழங்கப்படும். முன்பதிவு அவசியங்க. பின்வரும் எண்ண தொடர்பு கொள்ளுங்க. ஆற்காடு தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு நடத்தும் ஆற்காடு அரிசி திருவிழா மற்றும் பாரம்பரிய கிராமிய திருவிழா நாள் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மற்றும் இருபத்தி மூணு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டரை மணி முதல் மாலை வரை. இடம் கே எம் இயற்கை வழி வேளாண் பண்ணை. திருப்பூர் மாவட்டத்தில் யங் அகைன் வழங்கும் முதுமை கொண்டாட்டம் ஒரு நாள் புத்துணர்ச்சியூட்டும் முதியோர் நிகழ்வு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சி. நாள் மார்ச் முப்பது ஞாயிறு அன்று காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் மௌனம் இயற்கை பாடசாலை, அழகுமலை அருகில், திருப்பூர். நிகழ்ச்சியோட சிறப்பம்சங்கள் என்னன்னா, இயற்கை சூழலில் எளிய ஆரோக்கியமான உணவு, மனம் விட்டு பேச ஒரு ஆதரவான சமூகம், சிறப்பு விருந்தினர்களுடன் கலந்துரையாடல் மற்றும் அனுபவ பகிர்வு. மீண்டும் நீங்கள் குழந்தையாக மாற விளையாட்டு நிகழ்ச்சிகளும் உண்டு. உங்களுடைய பேரார்வத்தை கண்டறிந்து அதனை செயல்படுத்துதல். பங்களிப்பு தொகை ரூபாய் முன்னூறு. முன்பதிவு அவசியங்க. அதற்கு நீங்க பின்வரும் எண்ண தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.